Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களை இந்த Heavenly Voice மூலியமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் அநேகருக்கு இந்த Heavenly Voice-ஐ சென்ட் பண்ணுங்கள். டெய்லி காலையிலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு ஐந்து நிமிடம் நான் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்கள் பெறுகிற ஆசீர்வாதத்தை தெரிய தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் நம்மை சகல அக்கிரம அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சகல ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். பார்த்தீங்களா? எதுக்காக அப்படின்னா, நாம் நன்மை நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டு கொண்டு நாம் தமக்குரிய சொந்த ஜனங்களாக இருக்கவும் நற்கிரைகளை செய்யவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்காக நம்மை ஆண்டவர் ரட்சித்து கொண்டு மீட்டு கொண்டார். இதுதாங்க ஆண்டவருடைய சித்தம். என்னை குறித்து நாங்கள் தேவனுடைய சித்தம், நான் என்னங்க செய்யணும், என்னங்க பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? இதுதாங்க தேவ சித்தம். இந்த தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நல்லா வாசித்து தியானிங்க. அவர் உங்களை மீட்டு கொண்டதுக்கு ஒரே ஒரு காரணமே, ஆண்டவர் உங்களை கொண்டு நற்கிரியைகளை செய்யணும், உங்களை பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக வாழணும், சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும், பரிசுத்தமுள்ள ஒரு சந்ததியாக வாழணும், அவருக்கு பிரியமாக நிற்கணும் என்பதற்காக தான் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். ஆகையினால இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிங்க, உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்க, உங்களை டெடிகேட் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். சரிங்களா? நான் ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? கர்த்தர் இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்வார். ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின்படி ஆண்டவரை இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படி வாழ இந்த மகனுக்கும் இந்த மகளுக்கும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. தேவனுடைய கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. லோகா ரமானா தியாந்தா ரபாலா தியாகரா. ஓ மைட்டி காட், அந்த நேம் ஆஃப் ஜீசஸ். இந்த பிள்ளைகளை அப்படியே நீங்கள் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துங்க. அற்புதம் வெளிப்படட்டும், அதிசயம் நடக்கட்டும். உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும், ஆசீர்வதியும், பொறுப்படும், மூடி மறையும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை அப்படியே நடத்துவார். ஆமென், ஆமென்.